VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss சீசன் எயிட்டை பொறுத்தளவுல எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, ஐலோகா எப்படி இருக்க போகுது, யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க, குறிப்பா இந்த சீசனை யாருப்பா ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் Bigg Boss ரசிகர்களான உங்களுக்குள்ள இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கான பதில் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி Vijay Tv வந்து ஒரு டீசரும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த பல பேர் வந்து என்னப்பா டீசரே இப்படி மொக்க பண்ணி வச்சிருக்கீங்க, அப்ப இந்த சீசன் கோவிந்தா தானா அப்படிங்கிற கேள்வியை கேட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த டீசர்ல என்ன இருந்துச்சு, ஐலோகா எப்படி இருக்குது, உண்மையாவே இந்த சீசன் ஹிட் அடிக்குமா பிளாப்பா அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்துடலாம். முதல்ல ஹோஸ்ட் தாங்க. அதாவது Bigg Boss பொறுத்தளவுல எப்பவுமே ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமா பல சர்ச்சைகள் வெடிக்கும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே கமல் சார் வந்து ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டாரு. எப்பா கடந்த ஏழு சீசனா நான் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டேன், என்னால இந்த சீசனை தொகுத்து வழங்க முடியாது, பட வேலைகள் நிறையவே இருக்குது, எனக்கும் சின்ன பிரேக் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த நேரத்துல இருந்தே அவர் வரப்போறாரு இவர் வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லா பிரபலங்களோட பேரும் அடிபட்டுச்சு. இப்போ கடைசியா பார்த்தோம் அப்படின்னா விஜய் சேதுபதி தான் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போறாரு அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த டீசர்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, டீசர் ஸ்டார்ட் ஆகும் போதே எட்டு அப்படிங்கிற ஒரு கண்ணாடி கதவுக்கு பின்னாடி விஜய் சேதுபதி நிற்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த இடத்துல இருந்து மெதுவா நடந்து போறாரு. ஒரு சைடு சோஃபா இருக்கு, இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா ஜவுளி கடையில இருக்கிற மாதிரி நிறைய ஷர்ட்டை அடுக்கி வச்சிருக்காங்க. அதையும் தாண்டி போய் கோட்லாம் இருக்கிற இடத்துக்கு போறாரு. அதுல இருந்து ஒரு கோட்டை எடுக்கிறாரு. ஸ்டைலா மாசா அதை போட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே போஸ்ட் கொடுக்குறாரு, கண் அடிக்கிறாரு. இதுதாங்க இந்த டீசர். டீசர்ல மியூசிக் ரொம்பவே ஒஸ்ட். Bigg Boss ஓட மியூசிக் எப்பவுமே வர்ற மாதிரி கெத்தா கிடையாது, ஒஸ்டா தான் இருந்துச்சு. அதே மாதிரி ஐலோகோ சொல்லியே ஆகணுங்க, கிரியேட்டிவ் டீமை கழுவி தான் ஊத்தி ஆகணும். ஆமாங்க, கிரியேட்டிவ் டீம்ல எவனோ ஒருத்தன் அவிச்ச முட்டையை தின்றுருக்கான். அந்த அவிச்ச முட்டையை நாலா வெட்டி அதுல ரெண்டு பீஸை ஒட்டி வச்சா எப்படி இருக்குமோ அப்படிதான் ஐலோகோ இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவே ட்ரோல் மெட்டீரியலா மாறிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு அதாவது தெலுங்கு மலையாளத்துலலாம் எப்படிடா கிரியேட் பண்றானுங்க, நீங்களும் இருக்கீங்களேடா, உண்மையாவே கிரியேட்டிவ் டீம்னு ஒண்ணு இருக்குதா அப்படிங்கிற அளவுக்கு கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே விஜய் சேதுபதி இதுக்கு செட் ஆக மாட்டாருப்பா, கமல் சார் வந்தா எவ்வளவு கெத்தா இருக்கும், விஜய் சேதுபதி அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களை பார்க்க முடியுது. இதுக்கு நம்ம பதில் சொல்லியே ஆகணுங்க. உண்மையாவே மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இந்த சீசனை செமையா கொண்டு போவார் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. ஆமாங்க, கமல் சார் மாதிரி கண்டிப்பா ஒருதலை பட்சமா நடந்துக்க மாட்டாரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அவர் எதுவும் கட்சியெல்லாம் நடத்தல, அவரை பொறுத்தளவுல நடிக்க தான் செய்யறாரு, வாங்கின சம்பளத்துக்கு வேலை செய்வாரு. கமல் சார மாதிரி நூறு கோடி ரூபா வாங்கிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாம எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வாசிச்சுட்டு போக மாட்டார் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. ஆமாங்க, கடந்த ரெண்டு சீசனா Bigg Boss நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாருமே அனுபவிச்ச ஒரு விஷயம்தான். Bigg Boss வீட்டுக்குள்ள அவ்வளோ பெரிய ரணங்கள்லாம் நடந்திருக்கும். ஆனா வீக்கெண்ட்ல வர்ற கமல் சாரை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள எந்த பிரச்சனையுமே நடக்காத மாதிரியும் தப்பு செஞ்சவனுக்கு ஆதரவாகவும் பாதிக்கப்பட்டவனுக்கு எதிராகவும் பேசுவாரு. இதை பார்த்த மக்களை பொறுத்தளவுல பல ரிவ்யூவரோட கமெண்ட்டுக்கு கீழே போய் கதறிக்கிட்டு இருப்பாங்க. இப்படிதான் கமல் சாரை பொறுத்தளவுல கடந்த ரெண்டு சீசனா ஒஸ்டா பயாஸ்டா நடத்தினார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை.
ஆனா இந்த சீசனை தொகுத்து வழங்க போற விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல அந்த தவறுகளை பண்ண மாட்டாரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, உலக நாயகனையே அந்த அளவு கழுவி ஊத்துனாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நிகழ்ச்சியை நேர்மையை தொகுத்து வழங்கல அப்படின்னா நம்மளோட கரியரும் காலி, நம்மளையும் கழுவி ஊத்திடுவாங்க, நம்ம பேர் கெட்டு போயிடும். அதனால சீரியஸா எடுத்து ஒழுங்கா ஷோவை நடத்தணும் அப்படிங்கிறது தான் அவரோட எண்ணமா இருக்கும். அது மட்டும் இல்லாம அவர் இதுக்கு முன்னாடி நடத்தின ரெண்டு ஷோவுமே ஃபிளாப் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி மாஸ்டர் ஷெஃப், நம்ம ஒரு ஹீரோ அப்படிங்கிற ரெண்டு நிகழ்ச்சியை விஜய் சேதுபதி அவர்கள் தொகுத்து வழங்கியிருக்காரு. ரெண்டுமே பாதியில டிராப் ஆயிருச்சு. அதே மாதிரி விஜய் டிவியை பொறுத்தளவுல இந்த ஷோ பாதியில டிராப் ஆமா கெண்ணி கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. விஜய் டிவியோட முதுகெலும்பே Bigg Boss அப்படின்னே சொல்லலாம். இந்த Bigg Boss நம்பி தான் விஜய் டிவியோட டிஆர்பியே இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை சீர்கேட வைக்கிறதுக்கு கண்டிப்பா Vijay Tv தயாராக மாட்டாங்க. அதனாலேயே இந்த வாட்டி Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ற போட்டியாளர்களோட லிஸ்ட்டும் வெறித்தனமா இருக்கு அப்படின்னே சொல்லாங்க. பெருசா பெரிய பிரபலங்கள் யாருமே வர்றதா இல்லை. அதுக்கும் காரணம் கமல் சார் தான். கமல் சார் தொகுத்து வழங்கினார் அப்படின்னா மற்றவங்களோட பேர் டேமேஜ் ஆயிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக ரொம்பவே சாஃப்டா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவாரு. தவறுகளை நேரடியாக சுட்டி காட்ட மாட்டாரு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல புது ஹோஸ்ட் அப்படிங்கிறதுனால பிரபலங்கள் பயந்து ஒதுங்கிட்டாங்க. அதாவது இந்த சீசனை ஹிட் அடிக்க வைக்கணும், ஹோஸ்டுக்கு ஹைப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளை பலியாடாக்கிடுவாங்க, அதனால இந்த சீசனுக்குள்ள நம்ம போல அப்படிங்கிற மாதிரி பிரபலங்கள் எல்லாருமே ஒதுங்கிட்டாங்க. அதே நேரத்துல சோசியல் மீடியா பிரபலங்கள் பல பேர் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா பேச்சுக்கள் அடிபடுது. அதுலயும் குறிப்பா டிடிஎஃப் வாசன், ஜோயா, அதே மாதிரியே போன சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனாவோட லவ்வர் அருண், இப்படி பல பிரபலங்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. இப்படி உள்ள போட்டியாளர்களை Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, புது ஹோஸ்டுக்கு ஹைப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த சீசன்ல பல குறுபடங்களை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ரெட் கார்டுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க, ரொம்பவே கண்டிப்பா தான் இருக்கும். அந்த வகையில இந்த சீசன் தரமா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. கமல் சார் மாதிரி கண்டிப்பா விஜய் சேதுபதி பயாஸ்டா தொகுத்து வழங்குறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. என்னை பொறுத்தளவுல கமல் சாரை விட விஜய் சேதுபதி பெஸ்ட் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதே மாதிரியே Bigg Boss அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.